அனைவருக்கும் வணக்கம். ఎందరో మహానుభావులు అందరికీ నా వందనములు. இன்று உலக தாய்மொழி தினத்தை முன்னிட்டு கடைக்கோடிகளில் ஒருத்தியான என்னை இந்த ஆர்விஎஸ் கல்லூரி அழைத்தமைக்கும் இங்கு வீற்றிருக்கும் தலைமை விருந்தினர்களுக்கும் இதை பொறுமையோடு செவிசாய்க்கும் மாணவ சமுதாயத்திற்கும் என் சிரம் தாழ்ந்த நன்றி. தாயை நேசிப்பவர்கள் நிச்சயமாக தாய்மொழியையும் நேசிப்பார்கள் இல்லையா? இன்னைக்கு இந்த தாய்மொழி தினம் எப்படி உருவாச்சு அப்படின்னா, மாணவர்களான உங்களால் தான் இந்த தினமே உருவானது. அரசியலுக்கும் மாணவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்பார்கள். ஆனால் மாணவ சமுதாயம் நினைத்தால் அரசியலையே புரட்டி போடும் ஆற்றல் கொண்டவர்கள் மாணவ செல்வங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்த நாள் அனுஷ்டிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல கிழக்கு பாகிஸ்தான், அதாவது இப்ப இருக்கிற வங்காளதேசமும் மேற்கு பாகிஸ்தானா இருந்த ஒரிஜினல் பாகிஸ்தானும் இணைந்தாலுமே ஒரு பாகிஸ்தான் அப்படிங்கிற குடையின் கீழே கொண்டு வந்தது. அப்போ என்ன ஆச்சுன்னா, அரசு மொழியாக பாகிஸ்தான் அரசு உருது மொழியை கொண்டு வரணும்னு கேட்டுச்சு. ஆனா இது கிழக்கு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு உடன்பாடு இல்லை. வங்காள மொழியே எங்களுக்கான அரசு மொழியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி யார் போராடுறாங்க? மாணவர்கள் தான் போராடினாங்க. அந்த நான் அதுல போராடி உயிர் நீத்த அந்த நான்கு மாணவர்களுடைய நினைவு நாள் தான் இந்த உலக தாய்மொழி தினமா உலகம் பூரா இன்னைக்கு அனுஷ்டிக்கப்படுகிறது. யுனெஸ்கோவோட அறிவிப்பு பிரகடனத்துல இந்த வரலாறு சொல்லப்பட்டது. அப்போ மாணவ செல்வங்களான அவர்களால் உருவாக்கப்பட்ட வரலாற்று தினம்தான் இந்த உலக தாய்மொழி தினம். சரியா? இன்னொன்னு இருக்கு, எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு நமது தமிழ் மொழிக்கு உண்டு. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் அப்படின்னா எட்டயபுரத்து பாரதி. ஏன் தமிழ் மொழியில மட்டும்தான் ழகரம் அப்படிங்கிற ஒரு அக்ஷரம், ஒரு எழுத்து இருக்கு. ழகரம். ஏன்னா ஒரு மொழியினுடைய இன்பத்தை, சுகத்தை, எழுத்தை சுட்டி காட்டும் ஒரே எழுத்து ழகரம். இன்பத்தை மட்டுமே சொல்லக்கூடிய எழுத்து தமிழ். தமிழி வரி வடிவம் பெற்ற பிறகே தமிழ் அப்படின்னு புள்ளி வச்சு நிறுத்தினா நம்ம தமிழர். ஏன்னா ழகரம் என்பது யாழ், மொழி, மழலை எல்லாமே ழகரத்துல வரக்கூடிய அத்தனை வார்த்தைகளும் இன்பம் பயப்பவையாக இருப்பதனால் மட்டுமே தமிழ் மொழிக்கு ஒரு சிறப்பு, அந்த ழகரத்திற்கு ஒரு சிறப்பு உண்டு. இந்த உலக மொழி தினத்துல நாம தெரிஞ்சுக்கிறோம். பல்வேறு மொழிகள் நம்ம இந்திய தேசத்துல பேசப்பட்டாலும் மொழி ஒரு மனிதனுடைய உணர்வை பிரதிபலிக்கக்கூடியது இல்லையா? நல்ல மட்ட மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கு நாம வீட்டுக்கு போறோம். அம்மா அப்படின்னா அம்மாவுக்கு தெரிஞ்சு போயிடும், அந்த குழந்தைக்கு பசி வந்துருச்சு. அம்மா எனக்கு பசிக்குதுன்னு நம்ம வாய் திறந்து சொல்ல வேண்டாம் தாய்கிட்ட. தாய்க்கு தெரியும் இல்லையா பசி எப்ப நம்ம குழந்தைக்கு எடுக்கும்னு. அதுக்கு மொழி அவசியம் இல்லை. அப்படி நம்ம நாட்டுல தொடர்ச்சியா காலம் காலமா இலக்கியம் சார்ந்த மொழிகள் தடப்பட்டு போன மொழிகளும் இருக்கு, எழுத்து வடிவம் இல்லாத மொழிகளும் உண்டு. கிரேக்கம், லத்தீன்லாம் பண்டைய மொழிகள் தான். ஆனா இன்னைக்கு அதுக்கு எழுத்து வடிவம் இல்லை. உண்மைதானே? அதே போல திருநங்கைகளோட மொழி மேம் சொன்னாங்க, லலிதா மேம், உண்மைதான். கவடி பாஷைன்னு சொல்லுவோம் நாங்க அதை. கவடி என்பது மறைத்தல் என்று பொருள். மற்ற சமூகத்தினருக்கு அது தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காகவே அதை மறைமொழியாக வைத்திருக்கிறோம் திருநங்கைகள். அதுல நிறைய வார்த்தைகள் உண்டு, அதுக்கு எழுத்து வடிவம் இல்லை. இன்னொன்னு, இப்ப நம்ம சௌராஷ்டிரான்னு ஒரு மொழி சொல்றோம். சௌனா நூறு இல்லையா ஹிந்தியில. அப்போ பல மொழிகள் சேர்ந்த கூட்டுக்கலவை தான் சௌராஷ்டிர மொழின்னு சொல்றாங்க. இப்படி மொழிகள் பல வகையாகப்பட்டாலும் அது அனைத்தும் சேரக்கூடிய ஒரு இடமாக, பல மொழிகள் பல ஆறுகளுக்கு சமம், அது அனைத்தும் சேர்ந்து ஒரு சமுத்திரத்தில் கலப்பது போல மனித குலம் தன்னுடைய வேதனைகளை, துன்பங்களை, வலிகளை, சுகங்களை தெரிவிப்பதற்காக மொழியாக உருவாக்கப்பட்டது. ஆதி மனிதனுக்கு மொழி தேவையில்லை, அவனுடைய சைகைகளும் குணங்களுமே அவனுக்கான மொழியா இருந்தது. ஆனா இன்னைக்கு எத்தனை மொழிகள் இருக்கு நம்ம பாரத தேசத்துல. ஆனா இன்னைக்கு பசங்களுக்கு நேர்ல இருக்கிற அம்மா கிட்ட அம்மா சாப்பிட்டியாமான்னு கேட்கறது இல்ல, வாட்ஸ்அப்ல மணிக்கணக்கா பேசுறான். அவனுடைய மொழி எங்க போச்சு?
அப்போ அதையெல்லாம் மாற்றக்கூடிய சக்தி நம்ம கிட்ட தான் இருக்கு. நன்றும் தீதும் பிறர் தர வாரா. இந்த சமூகத்துக்கு நாம நல்லது செய்யணும்னு மனசால நாம நினைச்சோம் அப்படின்னா நமக்குள்ளதான் அந்த மாற்றத்தை கொண்டு வர வைக்க முடியும். மாற்றம் ஒன்றுதான் மாறாதது உலகில். அதனால தயவு செஞ்சு நீங்க அதிகமான நூல்களை வாசிங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் மொழி வெறுமனே வந்து இன்பத்தை மட்டும் பகிரக்கூடியது அல்ல. மொழி நமது உணர்வுகளை பிரதிபலிப்பவைகள் தான் மொழி, இல்லையா? வலி, துக்கம், சோகம், சுகம், இன்பம், ஆற்றல், வீரம், காதல், இது அத்தனையும் சொல்லி கொடுத்ததப்பா நம்ம தமிழ் மொழி. நம்ம மொழிக்கு மட்டும்தான் சங்கம் வளர்த்த தமிழ்னு பேரு. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் நம்ம மொழிதான் வந்து சங்கம் வளர்த்து, ஒரு சங்கம் இல்லை, முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் வரைக்கும் நம்ம மொழியை கொண்டு வந்து வளர்த்தோம். ஆனா இன்னைக்கு எத்தனை மொழிகளுக்கு சங்கம் இருக்கிறது இல்லையா? அதனால எல்லா மொழிகளையும் நாம நேசிக்கணும். எதையுமே அறிவு சார்ந்து, இப்போ கணினிக்குன்னு ஒரு மொழி இருக்கு, அதை நாம கத்துக்கிறோம். அறிவியல் விஞ்ஞான தேவைகளுக்கு நாம கத்துக்கணும். ஆனா இயல்பான வாழ்க்கை வாழும்போது தொல்காப்பியர் சொன்னது போலதான், நாடக வழக்கினும் உலக வழக்கினும். உலக வழக்கத்துக்குன்னு ஒரு மொழியை வச்சுக்கணும், நாடகம் நம்ம இயல்பான வாழ்க்கைக்குன்னு ஒரு மொழியை வச்சுக்கணும், அவசியம்தான். அதுக்கு நம்ம தாய்மொழி நம்ம ரத்தத்துல கலந்து ஊறக்கூடிய ஒரு மொழியா இருக்கணும். சரியா? இன்னையிலிருந்து நீங்க தமிழ் மொழியை நேசிப்பீங்கன்னு நான் ரொம்பவே நம்புறேன். எல்லா மொழியும் நேசிப்போம், தமிழ் மொழியை கூடுதலா நேசிக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா தமிழ் மொழி நமக்கு சொல்லாத கருத்துகளே இல்லை. நிறைய இடத்துல நம்ம தூய தமிழ் மொழியை எந்த மொழியாலையும் டிரான்ஸ்லேஷன் பண்ண முடியாதுங்க. ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், மனம் குளிர வாழ்த்துகிறேன். அது ஆங்கிலத்துல எப்படி சொல்லுவீங்க? வார்ம்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு அர்த்தமே மாறிடுமே. சில வார்த்தைகளை வந்து நெஞ்சார, மனதார, இல்லையா, மனம் குளிர, இப்படி எத்தனையோ அழகு சொற்கள் நம்ம தமிழ் மொழியில ததும்பி நிறைஞ்சு இருக்கு.
இப்போ உங்களின் சார்பாக நான் ஒரு கேள்வி கேட்குறேன், இதை தொடர்ந்து நீங்கள் கேள்வி கேட்கலாம். மேடம், நீங்கள் இப்போ வந்து ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கீங்க. இப்போ அது படிக்கிறது படிக்கணும், ஒரு பிஏ எம்ஏலாம் படிச்சிருக்கணும், ஸ்கூலிங் போயிருக்கணும். இந்த ஸ்கூல் காலேஜஸில் thirunangai என்னென்ன விஷயங்களை ஃபேஸ் பண்ணுறீங்க? ஆக்சுவலாக வந்து முதல் பிரச்சனை வந்து ஃபேமிலியில் வரும்னு சொல்கிறீங்க. ஆனால் ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ நீங்கள் என்னென்ன மாதிரி சேலஞ்சஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணுறீங்கன்ற விஷயத்தை.
மிக அருமையான கேள்வி. உண்மையிலேயே வீட்டில் இருக்கிற நாட்களை விட, நேரங்களை விட பள்ளி கல்லூரிகளில் இருக்கிற நேரங்கள் தான் அதிகம் இல்லையா? வேற ஒன்றும் இல்லை, பசங்களை வந்து குறை சொல்ல முடியாது. ஒரு புரிதல் இன்மை தான் நான் எடுத்துக்கிட்டேன். இதே மற்றவங்கன்னா கேலி பண்ணிட்டாங்கன்னா உடனே சண்டை வந்துடும், கம்ப்ளைண்ட் பறக்கும், வேற மாதிரியான ரியாக்ஷன்ஸ் நடக்கும்.
என்னை யாராவது கேலி பண்ணாங்கன்னா ஒரே ஒரு அருமருந்து என்கிட்ட இருக்கு, அதையும் உங்களுக்கு சொல்றேன் நான். உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை வருது, இல்லை உங்களோட யாராவது சண்டை போடவோ இல்லை உங்களை ஏளனப்படுத்தி கேவலப்படுத்தினாலோ, ரொம்ப அழகான ஒரு ஆயுதம் நம்ம கிட்ட இருக்குது. என்னன்னு தெரியுமா? புன்னகை. ஒருத்தர் சிரிக்க நாம காரணமா இருக்கிறோங்கும் போது அது எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் தானே. ஒருத்தர் அழிஞ்சு போக நாம காரணமா இல்லை. ஒருத்தர் நம்மளை பார்த்து சிரிக்கிறான் அப்படின்னா பரவாயில்ல, இந்த நேரத்துக்கு கடவுள் இவனை சிரிக்கிறதுக்கு நம்மள ஒரு கருவியா வச்சிருக்காரு, சிரிச்சு சந்தோஷமா இருக்கு. அந்த சகிப்புத்தன்மையும் பொறுமையுமே மாணவர்கள் கிட்ட எனக்கு நன்மதிப்பை வாங்கி கொடுக்கும்.
மேடம், இது கேள்வி இல்லை, எனக்கு நான் கேள்வி கேட்க விரும்பல. அஹ், நீங்க பேசுனது வந்து எனக்கு ஒரு மாதிரி மெய் சிலிர்க்க வச்சிருச்சு அப்படின்னு சொல்றேன். இந்த காலத்துல அஹ், போராடி மேல வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கடினமான ஒரு இது. ஒரு ஆண் போராடி வரணும் அப்படிங்கிறதே பெரிய விஷயம். அதையும் தாண்டி ஒரு பெண் போராடி மேல வர்றது அப்படிங்கிறது அதை விட பெரிய விஷயம். இதையும் தாண்டி ஒரு thirunangai வந்து போராடி மேல வருதுங்கிறது மிக மிக பெரிய விஷயம்.
அதாவது சார் உண்மைதான், உங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில போராட்டம் ஒரு பகுதி தான், எங்களுக்கு போராட்டமே தான் வாழ்க்கை.
அதாவது இப்ப இருக்கிற கால சூழல்ல எங்களோட பிள்ளைகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, காலையில எந்திரிச்சு பாத்ரூம் போய் ஓபன் பண்ணாங்க டேப்பர்னா சுடுதண்ணி உங்களை வரும், பச்சை தண்ணி உங்களை வரும், ஷவர் இருக்குது, ஹேண்ட் வாஷ் இருக்குது. அஹ் குளிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா டைனிங் டேபிள்ல வந்து சூடா இட்லியோ தோசையோ இருக்கும், சாப்பிட்டு ஒரு பெரிய கம்ஃபர்டான சோன்ல தான் நிறைய குழந்தைகள் வந்து இப்ப பயணித்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஒரு அன்கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன், எந்த விதமான வசதி வாய்ப்புகள் இல்லை, தங்க ஒரு வீடு இல்லை, உணவு இல்லை, படிக்க வைக்க ஆளுகள் இல்லை, இதெல்லாம் தாண்டி நீங்க இவ்வளவு முயற்சியில மேல வந்திருக்கிறது வந்து ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம்.
சார் நான் வந்து தெப்ப குளத்துல இருக்கிற தாமரை இல்லை, நான் சுடுகாட்டில் இருக்கக்கூடிய எருக்கஞ்செடி.
எங்களுக்கு வந்து நீங்க ஒரு வைரமா தெரியுறீங்க இந்த இடத்துல. அதனால ஆர்விஎஸ் அப்படிங்கிறது அஹ், விருந்தோம்பல்ல தலை சிறந்த ஒரு நிறுவனம்.
உண்மை.
அதனால அஹ், மேடையில் வீற்றிருக்கும் அனைவரின் சார்பாக அம்மையாரை அஹ், கௌரவிக்கும் வகையில் I request all the students to give a standing applause to ma'am. இது வந்து ஆர்விஎஸ் எங்களோட அன்பை உங்களுக்கு தெரிவிக்குது, எங்களோட பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம்.
இந்த இடத்துல நான் ஒண்ணு சொல்லிக்கணும். இதே சூலூர்ல நான் நடந்திருக்கேன். இந்த கல்லூரிக்குள்ளெல்லாம் நாம போக முடியுமான்னு உட்காருங்க, எல்லாருமே உட்காருங்க. இதே வாசல்ல நான் நடந்து போகும்போது ஏக்கமான பார்வையில, ரொம்ப சோகமான பார்வையில இந்த கேட்டு வாசலை நான் பார்த்திருக்கேன். இதுக்குள்ளெல்லாம் நம்மளை விடமாட்டாங்களான்னு யோசிச்சிருக்கேன். ஆனா கால சக்கரம் இந்த சிம்மாசனத்துல என்னை உட்கார வச்சு அழகு பார்த்திருக்கு. எத்தனை வருட போராட்டத்துக்கு அப்புறம் இந்த வாழ்க்கை கிடைச்சிருக்கு. நூறு ஆண்டுகளாக போராடுகிறோம். கேலி, அவமானங்கள், அசிங்கங்கள், கேவலங்கள், கிண்டல்கள், சோதனைகள், வேதனைகள் எத்தனையோ புறக்கணிச்சு ஒரு துறையில சாதிச்சு தனக்கான அடையாளத்தை நிரூபிக்கிறதுக்குள்ள செத்து செத்து பிழைக்கிறது இந்த இனம் மட்டும்தான்.
இந்த சினிமா நம்ம பார்க்க போகும்போது இந்த சினிமா தியேட்டரில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த ஸ்டாட்யூட்டரி வார்னிங் ஒன்று போடுவாங்க. இந்த நுரையீரல் வந்து பஞ்சு மாதிரி, ஸ்மோக்கிங் காசஸ், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா படத்துக்கு முன்னாடி போட்டுருவாங்க. அது ஏன் படத்துக்கு முன்னாடி போடுறது அப்படின்னாக்க, படம் முடிஞ்சோடனே எல்லாரும் எந்திரிச்சு போயிடுவாங்க. ஆனால் படம் தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் இப்போ பார்த்தது எல்லாமே படம், நாங்கள் பேசுறது எல்லாமே கொஞ்சம் சயின்டிஃபிக்காக தான் இருக்கும். அது எல்லாமே அந்த அந்த ஸ்டாட்யூட்டரி வார்னிங் தான் இருக்கும். அதனால வந்து எங்களுக்கு மைக் கொடுக்கும்போது padmini prakash மேடம் பேசுறதுக்கு முன்னாடி கொடுத்துருங்க அடுத்த தடவை. ஏன்னா மேடம்லாம் பேசுறதுக்கப்புறம் நாங்கள் மைக் பிடிச்சா அது எடுபடாது. இது வந்து எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். தாய்மொழி, என் தாய் பேசுகிற மொழி மலையாளம், அதனால என் தாய்மொழி Malayalam. By virtue of birth my mother tongue is Malayalam. மலையாளத்தை பற்றி இந்த மாதிரி ஒரு லிட்ரேச்சர் குழுவில் அவங்களெல்லாம் உட்கார வச்சு பேசுகிற அளவுக்கு எனக்கு தகுதி கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு மலையாளம் லிட்ரேச்சர்லாம் படித்ததில்லை. உண்மையை சொல்ல போனால் நம்ம எழுத்தாளர், சினிமா நடிகர் அவர் பாபா செல்லதுரை அவர்கள், அவர் வந்து ஒரு ஃபேஸ்புக்கில் நம்ம இதுக்காக அவர் பேச அவர் பேசுகிற அளவுக்கு கூட நான் மலையாள புத்தகத்தை படித்ததில்லை, டிரான்ஸ்லேஷன் ஒர்க்கை நான் படித்ததில்லை. இன்னைக்கு காலையில் தான் அவரை பற்றி பேசணும் நம்ம. ஸோ கண்டிப்பாக படிங்க. இங்கே பேசுகிற எல்லாருமே உங்ககிட்ட என்ன சொல்ல சொல்கிறாங்க அப்படின்னா, reading that can only help you. தாய்மொழி அப்படிங்கிறது மொழியை நம்ம ரெண்டாக பேசலாம். இன்னைக்கு காலையில் நம்ம பேசும்போது பேசணும் மேடம், வாய்மொழி அதுதான் தாய்மொழி, வரமொழி அதுதான் நம்ம வந்து இப்போ எழுத்துல எழுதிட்டு இருக்கிறோம். வரமொழி அப்படிங்கிறது வயறு தான். ஆரம்பத்தில் வந்து லெட்டர்ஸ் எல்லாம் கிடையாதுங்க, எல்லாம் வயறு தான். அஜந்தா கேவ் குகைக்குள்ளே போனோம்னா இன்னும் அந்த எழுத்தை வந்து வரைஞ்சி காமிச்சிருப்பாங்க. அதாவது இப்போ வந்து அவங்க வந்து வேட்டைக்கு போகிறாங்க, வேட்டைக்கு போறாங்கிறது அந்த எழுத்துலாம் அங்க இருக்காது. அந்த வேட்டைக்கு போறதை வந்து வரைஞ்சு காமிச்சிருப்பாங்க. அதுல இருந்த லெட்டர் வந்து உருவாயிருக்கு. அதனாலதான் நீங்க சைனீஸ் லெட்டர்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா அது பெரிய ஒரு ஒரு லெட்டரே வந்து நிறைய லைன்ஸ், கோடு அதெல்லாம் இருக்கும். அது இன்னும் வந்து அந்த பரிணாம வளர்ச்சி அவங்க பெருசா விரும்பல அந்த லெட்டர்ல. இதே மாதிரிதான் நம்மளோட கல்வெட்டுகள்ல திராவிடியன் லாங்குவேஜஸ், திராவிடியன் லாங்குவேஜஸ்ல வந்து நம்ம தெலுங்கு, கன்னடம், தமிழ், மலையாளம் எல்லாமே திராவிடியன் லாங்குவேஜ் வந்து கல்வெட்டுல இருந்து நம்ம எடுத்திருக்கோம். அதை அதனால பாத்தீங்கன்னா அதோட முழுமையா சிலது நமக்கு கிடைச்சிருக்கும், கிடைச்சதை நம்ம மாடிஃபை பண்ணியிருக்கோம், சிலது நமக்கு முழுமையா கிடைச்சிருக்காது. இப்ப இ அப்படிங்கிற எழுத்து நீங்க பாத்தீங்கன்னா அது ஒரு பிக்சர்ல இருந்து வந்த எழுத்தா தான் இருக்கும். So initially it was a pictorial art, pictorial art, symbol art. இதை தான் அப்படியே பரிணாம வளர்ச்சியா லெட்டர் ஆர்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இங்க பேசும்போது வாய்மொழி, அதுக்கு வந்து வாய்மொழி will come with the feeling. வாய்மொழி இல்லைன்னா pictorial art will come with feeling. Sir வந்து digital era, education for digital ஈரான்னு சொன்னார். அதோட ரெப்பர்கஷன்ஸ் நிறைய பேர் இங்க பேசுனாங்க. டிஜிட்டல் ஈரால வந்து நம்ம பார்த்தோம்னா நம்ம லிட்ரேச்சருக்கு கான்ட்ரிபியூட் பண்றாங்களோ இல்லையோ, நிறைய பேர் வந்து அந்த லிட்ரேச்சர் வந்து அழிச்சிட்டு இருக்கீங்க, அழிச்சிட்டு இருக்கிறோம் நம்ம சேர்ந்து. ஏன்னா திருப்பி நம்ம வந்து அந்த பிக்டோரியல் ஆர்ட் அஜந்தா குகை அந்த ஸ்டோன் ஏஜுக்கு நம்ம போயிட்டோம். இமோட்டிகான், இமோஜி அப்படின்னு ஒண்ணு கண்டுபிடிச்சு. இப்போ கோவமா இருந்தா சிவப்பா உம்முன்னு ஒரு ஃபேஸ் வருது, தேங்க்ஸ்னா அப்படியே புருவத்தை இப்படி உருவத்தை அப்படியே குறுக்கலா சைனீஸ் மாதிரி ஒரு ஃபேஸ் வருது. ஸோ இந்த நீங்க வந்து மகிழ்ச்சியா இருக்கிறீங்க, கோவமா இருக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் வார்த்தைகளால சொல்ல முடியல. அப்ப வந்து அப்போ ஸ்லோலி இந்த வார்த்தைகள் அழிஞ்சு போயிடும். ரிவர்ஸ் எவல்யூஷன், சார்ல்ஸ் டார்வின் வந்து எவல்யூஷனை பத்தி பேசிட்டு இருந்தாரு. லிட்ரேச்சரை பொறுத்த வரைக்கும் there is a serious threat. Immediately we have to address reverse evolution போயிட்டு இருக்கு. அந்த லெட்டர், லிட்ரேச்சர், திருப்பி சிம்பிள், திருப்பி வந்து நம்ம குகைக்குள்ள போய் உட்கார்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த கோவிட் காலத்துல எல்லாம் குகைக்குள்ள போய் உட்கார்ந்துக்கிட்டு மொபைலை பார்த்துக்கிட்டு இந்த நான் சொல்ற மாதிரி இமேஜஸ், டான்ஸ் ஆடுற மாதிரி இமேஜ், இமோட்டிகான், இதை வந்து நம்ம அனுப்பிச்சு we were all very happy. So at least based on this concept தான் யுனெஸ்கோ வந்து உலக தாய்மொழி, உலக மொழி இல்லை இங்கிலீஷ் இல்லைன்னா தனியா ஒரு மொழியை பத்தியோ இல்லை எந்த ஒரு மொழியை பத்தியோ அவங்க தனியா சொல்லல. உலக தாய்மொழி, தாய் அப்படிங்கிற வார்த்தை, அம்மா அப்படிங்கிற வார்த்தை, அதை சொல்லும் போதே நமக்கு வந்து எனி லாங்குவேஜ், மலையாளத்துல இருந்தாலும் கன்னடத்துல இருந்தாலும் அந்த வார்த்தை வந்து நமக்கு அப்படியே ஒரு ஃபீலிங்கோட வருது. நம்ம எல்லாரையுமே நீங்க பாருங்க, நம்ம யாரை வேணாலும் அம்மான்னு கூப்பிடலாம். பட் திடீர்னு போய் எல்லாருமே நம்ம அப்பான்னு கூப்பிட முடியாது. அம்மா வந்து யாரை காமிச்சு இதுதான் அப்பா உனக்கு அப்பா, அப்பா கூப்பிடு, ஏய் பாரு அப்படின்னா அவரை மட்டும்தான் நீங்க அப்பான்னு கூப்பிட முடியும். அதனாலதான் இதுக்கு தாய்மொழின்னு பேர் வச்சிருக்காங்க. கல்ச்சர், லிட்ரேச்சர். அதனால thank you madam, thanks for the opportunity. And இன்னும் நிறைய மொழிகள்.
அனைவருக்கும் வணக்கம். சைகை மொழியில் கொரோனா விழிப்புணர்வு செய்தி. அதனால் முகக்கவசம் கட்டாயம் அணிதல் வேண்டும்.
குறைந்தபட்ச இடைவெளி மிக மிக அவசியம். மேலும் கைகளை நன்றாக கழுவி சுத்தம் செய்தல் வேண்டும். இதனை தவறாமல் செய்தால் மட்டுமே இந்த கொடிய நோயிலிருந்து முழுமையாய் விடைபெற முடியும். அனைவருக்கும் நன்றி.
ऐ वतन वतन मेरे आबाद रहे तू, ऐ वतन वतन मेरे आबाद रहे तू, मैं जहाँ रहूँ जहाँ में याद रहे तू, ऐ वतन मेरे वतन।
First prize, Ten Tola, first B Com B A. Second prize, Bhumika Swarna, second B A English Literature. Third prize, Vidya, third B S c Maths. The prizes for Tamil Poetry Competition, first prize, Ten Tola, first B Com. Second prize, Sri Tilak from second B B A C A. We request the students to congratulate them. Third prize, S. Janani, first B S c I T. Next, the prizes of pencil sketching. Mithun, first B Com B A. Second prize, Roshni Pandit, first B C A. Third prize, Yogendra Kumar Soni, B Com C A. And fourth, Shruti from B B A. Thank you, ma'am.
அனைவருக்கும் வணக்கம். மொழி அது வெறும் உச்சரிப்பு மட்டுமல்ல, உள்ளங்களின் புரிதல். காகிதத்தின் எழுத்துக்களை கண்களால் உணர்ந்து உள்ள கிடங்கில் சேர்க்கையில் அது எழுத்து மொழி. பூத்து நிற்கும் மரங்கள் பூக்களை உதிர்க்கையில் புரியும் நமக்கு அது காற்றின் மொழி. பச்சிளங்குழந்தையின் அழுகை அது பசிக்கான வயிற்று மொழி. புன்னகை பூத்த முகம் சிவந்து நிற்கையில் புரியும் நமக்கு அது கோப மொழி. தியானம் ஒருவனை அவனுக்கே உணர்த்தும் அன்பு மொழி. அரும்புகளே, எந்த மொழி என்பதில் இல்லை மனித வாழ்க்கை. மொழி பெருமிதம்தான், ஆனால் பிரிவினை அல்ல. இந்த தாய்மொழி தினத்தில் நாம் ஏற்க வேண்டிய ஒரே உறுதிமொழியும் இதுதான். நான் கூற வந்துள்ளதோ நன்றி மொழி. இச்சிறப்பு நிகழ்வில் ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த அறிவு மொழிக்கு சொந்தக்காரர் ஆர்விஎஸ் கல்வி அறக்கட்டளையின் வேளாண்மை அறங்காவலர் முனைவர் கு செந்தில் கணேஷ் ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நிர்வாக மொழிக்கு சொந்தக்காரர் ஆர்விஎஸ் கல்வி அறக்கட்டளையின் தாளாளர் திருமதி சே வித்யாலட்சுமி செந்தில் கணேஷ் அம்மையார் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். புன்னகை மொழிக்கு சொந்தக்காரர் ஆர்விஎஸ் கலை அறிவியல் கல்லூரியின் செயலர் பேராசிரியர் திருமதி சாரமா சாமுவேல் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக உழைப்பு மொழிக்கு சொந்தக்காரர் கல்லூரி முதல்வர் முனைவர் தா சிவகுமார் ஐயா அவர்களுக்கு எம் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். சிந்தனை மொழிக்கு சொந்தக்காரர் துணை முதல்வர் முனைவர் ஐயப்பதாஸ் ஐயா அவர்களுக்கு எம் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பு மொழிக்கு சொந்தக்காரர் மொழித்துறை தலைவர் திருமதி லலிதா அம்மையார் அவர்களுக்கு எம் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது முக்கியமான மொழி நம்பிக்கை மொழி. நம்பிக்கை மொழிக்கு சொந்தக்காரர் நம்முடைய சிறப்பு விருந்தினர் முனைவர் padmini prakash அம்மா அவர்கள். இவர் நெருப்பாற்றில் நீந்தி வந்த நிலவொளி, அர்த்தநாரீஸ்வரர் அளித்த அன்பு குழந்தை, ஆகாயம் தொட்டுவிடு என்று அன்பாய் உரைத்த பீனிக்ஸ் பறவை அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். கண்ணிய மொழிக்கும் கண்டிப்பு மொழிக்கும் சொந்தக்காரர்களாக இந்நிகழ்வில் பங்கேற்ற பேராசிரியர்கள் அனைவருக்கும் எம்முடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாவற்றையும் விட தலை சிறந்த மொழியாக நான் காண்பது இந்த மாணவர்களுடைய நட்பு மொழி. தங்களுடைய ஒழுக்கத்தை காத்து நம்முடைய கல்லூரியின் பெருமையை மேலும் தலை சிற-, தலை சிறந்ததாக காட்டிய மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அனைத்து மொழிகளையும் வாசிப்போம், தாய்மொழியை மட்டும் நேசிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.